ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்றைக்கி ஒரு முக்கியமான 3 பாடல்கள் தான் சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் எப்போவுமே சொல்லிகிட்ருக்கலாம். எனக்கு வந்து மற்ற பாடல்களை திருப்புகழை பாட டைம் இல்லை, இந்த மாதிரி பதிகங்கள்லாம் பாடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான முருகனுடைய 3 மந்திரங்கள் இது கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த 3 மந்திரங்களை நீங்கள் பாராயணம் பண்ணாலே உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும். ஸோ இந்த 3 மந்திரத்தை எப்போவுமே நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இது வந்து என்னோடய பதிவுகளை நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். இந்த 3 பதிகங்களை நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி எப்போவுமே மனசுக்குள்ளே முடிஞ்ச வரை இதை வந்து நீங்கள் பைஹார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் எப்பெல்லாம் உங்களுக்கு இது எந்த நேரம் அப்படின்னா கிடையாது, மேக்ஸிமம் வந்து நான்வெஜ் மட்டும் நீங்கள் சாப்பிடாம பார்த்துக்கோங்க. நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லலாம். ஆஃபீஸில் இருக்கும்போது, சமைச்சிட்ருக்கும்போது, வீட்டில் ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கும்போது, ட்ராவல் பண்ணும்போது, எப்போ வேணாலும் இந்த 3 மந்திரத்தை முருகப்பெருமான நம்பிக்கையோடு நினச்சி சொல்லும்போது அவர் வந்து நமக்காக ஓடி வந்து நிற்பார். முதல் மந்திரம்: நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. ஏற்பட்ட கஷ்டம், தோஷம், நவக்கிரக தோஷம், வினை எது இருந்தாலும் முருகனுடைய வேலும் முருகனும் நமக்காக வந்து நிற்பாங்க. இரண்டாவது மந்திரம்: வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை. முருகப்பெருமானை நினச்சி அவரோட திருநீரை வைக்கும்போது நம்மளோட எந்த வினை கர்மா எதுவுமே நம்மளை ஒன்றும் செய்யாது. மூன்றாவது மந்திரம்: சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்தனை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. முருகப்பெருமானை எப்பவும் மனசார நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் தாழ்வு என்பதே கிடையாது. இந்த 3 மந்திரங்கள் இதில் வந்து 2 பாடல் வந்து கந்தர் அலங்காரத்தில் வர்றது, நாளின் செய்யும் சேந்தனை கந்தனை, வந்த வினையும் பாடல் வந்து திருமுருகாற்றுப்படையில் வர்றது. ஸோ கண்டிப்பாக இந்த 3 மந்திரங்களையும் நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். முருகன் நமக்காக ஓடி வந்து நிற்பார், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக தான் இது மற்ற முருக பக்தர்களுக்கு போய் சேரும். யாருக்கு தேவையோ அவர்களுக்கு இது போய் முருகன் கொண்டு போய் சேர்ப்பார். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் நற்பவி. இந்த 3 மந்திரங்களையும் நீங்கள் பாராயணம் செய்ய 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 நம்மளுடைய கர்மா, வினை, எது என்ன பிரச்சனை, உடல் பிரச்சனை, நமக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லை எதுவாக இருந்தாலும் முருகன் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்பார். நம்ம கவலையாக ஒரு கண்ணீர் விட்டு முருகான்னு அழைச்சா போதும், அவர் ஓடி வந்து நிற்பார்.